வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கடன் வாங்காமல் இருக்கிற அமௌண்ட்டை வைத்து வீடு கட்டுவதற்குரிய ஒரு சில விவரங்களை மட்டும் இந்த பதிவில் உங்களோடு பேச விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது வீடு என்பது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்முடைய முதியவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது கல்யாணத்தை நடத்திப்பார் வீடை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான செலவு வரக்கூடியது. கல்யாணமும் வந்து நம்ம எவ்வளோ ரூபா வேணாலும் செலவழிக்கலாம், அவ்வளோ கிராண்டாக வந்து நடத்தலாம், எவ்வளோ பணம் வேணாலும் போட்டுக்கிட்டே இருக்கலாம். செலவு செய்ய செலவு செய்ய இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடம்பரமாக இருக்கும். அதே போல் தான் வீடுமே வந்து பாருங்கள், எவ்வளோ ரூபா வேணாலும் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு பழமொழி கூட சொல்லுவாங்க, யானையை கட்டி தீவனம் போடுற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அதை எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எவ்வளோ வேணாலும் நம்ம செலவழிக்கலாம். ஆனாலும் நம்மளை போன்ற ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்பாங்க, சார் இவ்வளோ தான் இருக்குது பட்ஜெட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி கட்டணும் சார், எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள், ஒரு பிளான் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் உங்கள் கையில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வைத்து ஒரு சிம்பிளாக ஒரு பட்ஜெட் வீடு கட்டலாங்கிறது குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். அது காங்கிரீட் வீடை பொறுத்தவரையில் சொல்லப்போனால் குறைந்தது ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் நம்ம காங்கிரீட் வீடுக்கு நம்ம போக முடியும், பிளான் பண்ண முடியும். அதுக்கு கம்மியாக தான் இருக்குது. குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் இருந்துச்சுன்னா சிம்பிளாக ஒரு சாலிடு பிளாக் கல் வச்சு ஷீட்டு போட்டு, ஹாஸ்பிட்டல் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஹீட்டு வராது. ப்ளூ ஷீட்டில் ஹீட் இருக்கும். ஹாஸ்பிட்டால்ஸ் இல்லைன்னா ஓடு கூட நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது நம்ம இருக்கிற அமௌண்ட்டுக்குள்ளே கடன் வாங்காமல் கட்டுவதற்குரிய ஒரு வழிகள் நிறைய பேர் நண்பர்களுக்கு வந்து விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில வீடுகள் வர நாட்களில் கட்டுவோம்னு சொல்லி நினைக்கிறேன், ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இருக்கிற அமௌண்ட்டு ஒரு மூணு லட்சம் வச்சுருக்கீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு இரநூறு சதுரடியில் ஒரு ரெண்டு ரூம் வர்ற மாதிரி, அல்லது ஒரே ஹாலாக போட்டு ஓரமாக ஒரு வாரத்தில் கிச்சன், இன்னொரு வாரத்தில் அல்லது வெளியே அவுட் சைடு கூட நம்ம டாய்லெட் பாத்ரூம் கூட போட்டுக்கலாம். அது ஒரு சிம்பிளான ஒரு வீடு. இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கூட இருக்கா, ஒரு அஞ்சு லட்சம் இருக்கா, அப்போ தனியாக ஒரு ரூமு, தனியாக ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு டாய்லெட் பாத்ரூம் வர மாதிரி நம்ம அமைக்கணும், பிளான் அமைக்கணும். அதாவது பிளான் நம்ம போடுறதெல்லாம் இருக்குது, நான் போட்டு தருவேன். அதனால் தேவைப்படுகிற நீங்கள் கேளுங்க, வீடு கட்டுற மாதிரி ஐடியாவில் பண்ணி கேளுங்க, பிளான் போட்டு கொடுத்துருவோம். இப்போதைக்கு நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த லோ பட்ஜெட் ஹவுஸ் கட்டித்தரலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்கிறது எனக்கு. நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ பட்ஜெட் வரும், அதுக்குரிய டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதனால் கடன் வாங்காமல் வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பதிவாகத்தான் இந்த வீடியோ உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். அதனால் கையில் இருக்கிற அமௌண்ட்டு அதான் நம்மளாக பிளான் பண்ணுவோம், ஐநூறு சதுரடி வீடு கட்டணும் அப்போனா பத்து லட்சம் பதினோரு லட்சம் காங்கிரீட் போடணும்னா, சீட்டு போடணும்னா ஏழு லட்சம் எட்டு லட்சம் அந்த மாதிரி வரும். அந்த காங்கிரீட் செலவு மட்டும்தான் குறையும், ஒரு மூணு லட்சம் மட்டும்தான் குறையும், காங்கிரீட் செலவு மட்டும்தான் குறையும். அப்போ இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக வந்துடும். அப்போ அந்த அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடன் வாங்காமையே நம்ம வேலையை முடிச்சிடலாம். அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இது வந்து ஒரு டெம்பரவரி ஹவுஸ் மாதிரி தான். ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் இந்த வீட்டில் இருந்துக்கலாம். அதாவது அதிகமாக வாடகை கொடுத்து இருக்க முடியாமல் சிரமப்படுறவங்களுக்காக தான் இந்த ஒரு ஐடியா. அதனால் வந்து வீடு தரமாக தான் இருக்கும். ஒன்றும் என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, readymade compound wall, sorry readymade அந்த காம்பவுண்ட் வால் போடுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த இதை வச்சு மேலே சீட்டு போட்டு தரீங்களான்னு கேட்பாங்க. நான் சொன்னேன் அது லைஃப் இருக்காது, ஒரு நாலு அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தான் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது. அப்போ அதனால் அதை நீங்கள் யோசிக்காதீங்க. கொஞ்சம் அமௌண்ட்டு செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஹாலோ பிளாக், அதாவது சாலிடு பிளாக், ஓட்டை இல்லாத கல், அந்த கல்லை வச்சு கட்டி உங்களுக்கு சிம்பிளாக போட்டு கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதனால் குறைந்தது ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருக்கேன். ரெண்டு லட்சம்னா ஒரு பத்துக்கு பத்து ரூமு ஒரு பாத்ரூம் போட்டோம்னாவே ரெண்டு லட்ச ரூபா வந்துடும். அதனால் குறைஞ்சது ஒரு மூணு லட்சத்துலேருந்து நீங்கள் கேளுங்க, சீட்டு வீடு உங்களுக்கு கட்டித்தரலாம். ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்கும், ஒரு மூணு லட்சம் டு ஆறு லட்சம் வரைக்கும் நீங்கள் பணம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சீட்டு வீடு கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு தாராளமாக இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு ஆறுக்கு மேலே, ஆறு லட்சத்துக்கு மேலே, ஒரு பத்து லட்சத்துக்குள்ளே நீங்கள் கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா காங்கிரீட் வீடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு ரூம் எடுத்துகிட்டு இப்போதைக்கு போயிட்டு, அடுத்து முன்னாடி இடம் இருந்துச்சுன்னா கூட முன்னாடி கூட நீங்கள் வந்து ஃப்ரண்டில் கூட சீட்டு கூட இறக்கி கிச்சன் கூட வச்சுக்கலாம், இல்லை வெளியே டாய்லெட் கூட வச்சுக்கலாம். அதனால் வந்து கடன் வாங்காமல் வீடு கட்டுவதற்கு உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட்டு சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லுங்கள், சார் இவ்வளோ தான் இருக்குது, இதுக்கு என்ன பிளான் போடலாம், எவ்வளோ எடுக்கலாம்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பான முறை தாராளமாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன். எனக்கு அதிகமாக கால் பண்ணுறவங்க எல்லாமே ஈவினிங் தான் கால் பண்ண சொல்லுவேன். ஒரு ஏழு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே சப்ஸ்கிரைபருடைய காலிங் டைம் கொடுத்துருக்கேன். ஒருவேளை எமர்ஜென்சியாக இருக்குது, பேசணும், அவசரமாக பேசணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா ஒரு சில ஒரு அவசரமாக பதில் சொல்ல வேண்டியதுக்கு நான் சாயங்காலம் சொல்ல முடியாது. ரொம்ப அவசரம்னா எப்போ வேணாலும் கூப்பிடலாம். ரொம்ப நிறைய பேசணும், கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் ஈவினிங் கால் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் வீடு கட்டுவதற்குரிய அனைத்து உதவிகளும் ஹெல்ப்புகளும் கண்டிப்பாக செய்யப்படும். அதனால் இப்போதைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த பட்ஜெட் ஹவுஸு மட்டுமல்ல, பெரிய சைஸ் வீடுகளும் கட்டித்தரலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, வேறு எதுவும் பதிவுகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.